தங்கி காய கொபரிக்காள அந்த மாணவ மத்தொரு நோதங்க மாத்தாடே கபிர் திருக்கால அந்தரி மாணவர் அதுக்க இவ் எம்பத் கோட்டி ஜீவராசி ஆட்டி மாணவ செல்ம அன்ஸ் இத அதுக்காடு அர்த்த ஐத்தி இத ஒந்த நுடித்த நோட் மக்கள் ஒந்த நுடி ஆட அது எஸ்ட் ஆர் எதரின இதரே கதறிய காலவழ கெதுக்கெதே நேயா தகியவள அந்த இதரீ நனியவள கதரீ காலவள கேதுக்கெதிரி நியாய தகியவளா நன் சாத்திய நன் கண்ட நீங்க நன் கண்ட் ஹுட்டிவ் மக்களங்க பஞ்சி நான் இட் நன் மக்களே நன் கண்டன நான் இட் நினைக்க அந்த மக்கள் அதுக்கு வந்து சர யவாக்லி மத்தொதிரி ನುಂದಿ ನುಡಿಬಾರ್ದಂತ ಮತ್ತೊಬ್ಬರಿ ಬೀಗಳ ಬಿಗಳ ಬೇಯ್ಬಾರ್ದಂತ ಗಿಡದೂ ಗಿಡಿಸುತ್ತಿರ್ತೈತೆ ಅಂತ ಅದಕ್ಕೆ ಹೇಳ್ತಾರ ಶರಣ ಹೇಳಿ ಮಾತದೆ